இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் குரு பயிற்சியானது நடக்க போகுது. இந்த குரு பயிற்சி நடக்கிறதுனால குரு பகவானுடைய மாற்றத்தால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். விருச்சிக ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு மாறக்கூடிய தலையெழுத்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தலையெழுத்து மாறுவதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி குரு பயிற்சியில் குரு பகவான் என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போறாருங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. குரு பார்க்க கோடி நன்மை. குரு சஞ்சாரம் வந்து கிரகநிலைகள் பொறுத்து பயங்கரமாக இருக்கும். அதெல்லாம் என்னென்னங்கிறத டீப்பாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். விருச்சிக ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு குரு பயிற்சி நடக்கிறத பற்றி ஷேர் பண்ணுறேன். இந்த குரு பயிற்சி நடக்கிறதுனால குரு பகவானுடைய மாற்றம் ஏற்படும். இது ஒரு சில ராசிக்காரங்களுக்கு கோடி நன்மைகளை பெற மாதிரி இருக்கும். ஒரு சில ராசிக்காரங்களுக்கு பரிகாரங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். எந்த ராசிக்காரங்களுக்கு நன்மை, எந்த ராசிக்காரங்களுக்கு பரிகாரம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ எந்த ராசிக்காரங்களுக்கு நன்மை, எந்த ராசிக்காரங்க பரிகாரம் செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. அறிவு, கல்வி, குழந்தைகள், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, தொழில் வெற்றி போன்றவற்றை வழங்கக்கூடிய காரணியாக இருக்கக்கூடிய கிரகம் வந்து குரு பகவான். குரு பகவான் நமக்கு வந்து சாதகமாக இருந்தால் இதில் சாதகமான பலன் கிடைக்கும். குரு பகவான் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் குரு பகவான் தான் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு மகிழ்ச்சிக்கு ஆதாரம் என்று சொல்லலாம். குரு பகவான் இப்போ விசுவாச தமிழாண்டில் மூன்று முறை பயிற்சி ஆக போகிறாரு. ஜோதிட சாஸ்திரத்தில் இதனை அதிசார பயிற்சி என்று அழைக்கப்படும். முதல்ல தற்போது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினாலாம் தேதி அன்னைக்கு அதிகாலை ரெண்டு முப்பது மணிக்கு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. குரு பகவான் மே மாதத்தில் மிதுன ராசிக்கு பயிற்சியான நிலையில சுமார் ஆறு மாதங்கள் கழித்து கடக ராசிக்கு செல்வார். அங்கு அக்டோபர் பதினெட்டாம் தேதி அதிசாரமாக மிதுனத்திலிருந்து கடக ராசிக்கு செல்வார். கடக ராசிக்கு செல்லக்கூடிய குரு பகவான் பின்னர் மீண்டும் டிசம்பர் ஐந்தாம் தேதி மிதுன ராசிக்கு வருவார். இந்த நிலையில குருவுடைய இந்த ராசி மாற்றத்தால் கோடி நன்மைகள் பெற்று பயனடைகிற மாதிரி சூழ்நிலை அமைய போகுது. அதில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கு வாழ்க்கையில் இந்த குரு பயிற்சி ஒரு நல்ல விளைவை ஏற்படுத்தும் என்று சொல்லலாம். பழைய முதலீடுகள்லேருந்து லாபமானது கிடைக்கும். நிதிநிலை உங்களுக்கு வசூலாகும். உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு நன்றாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு பல மாற்றங்கள் குரு பயிற்சியில் ஏற்பட போகுது. இந்த குரு பயிற்சியில் இன்னும் சொல்லணும்னா நிறைய விஷயம் உங்களுக்கு நடக்கும். ஆக்சுவலி எவ்வித பேதமும் இல்லாமல் எல்லாரையுமே சமமாக பாவிக்கக்கூடிய நீங்கள் பழி பாவத்துக்கு அஞ்சி நேர் பாதையில் செல்பவர்களாக இருப்பீங்க. உங்கள் ராசிக்கு திருக்கணிதப்படி மே பதினாலு முதல் எட்டாவது இடத்துல அமர்ந்து பலன் தரப்போறாரு குரு பகவான். ராஜ தந்திரத்தோடு செயல்பட்டு சில முக்கிய முடிவுகள் எடுப்பீங்க. பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட கோணத்தில் யோசித்து தீர்வானது காண்பீங்க. இனம் காண இயலாதபடி இருந்து வந்த தடைகள் நீங்கோ. பிரபல யோகாதிபதி எட்டில் தோன்றி மறைவதால் எல்லா விஷயங்களில் கவனத்தோடு செயல்பட வேண்டும். ஏலச்சீட்டு, மியூச்சுவல் ஃபண்ட் போன்ற விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அங்கீகாரம் இல்லாத நிறுவனங்களில் முதலீடு செய்ய வேண்டாம். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. திடீர் பயணங்கள் இருக்கும். அதே போல் வீண் பழிகள் அவசொல்லுக்கு ஆளாக நேரிடும். இதை தடுப்பதற்கு பேச்சிலையும் செயல்லையும் நிதானம் அவசியம். சந்தேகத்தால் நல்லவர்களிடம் நட்பை இழந்து விடக்கூடாது. அப்புறம் கணவன் மனைவிக்குள் ஈகோ பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ளணும். தம்பதிகளுக்குள் பிரச்சனைக்குள் மூன்றாம் நபர் தலையிட்ட அனுமதிக்க வேண்டாம். பழைய பகையை நினைத்து கொண்டு உறவினர்களிடம் பேசாமல் இருக்க வேண்டாம். குற்றம் பார்த்தால் சுற்றம் இல்லை என்பதை உணர்ந்து கொள்ளுங்க. குலதெய்வ கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்யுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா நன்மையானது உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் குரு பகவானுடைய இருப்பிடம் கொடுத்து உங்களுக்கு வரக்கூடிய பலன்கள். நெக்ஸ்ட்டு இப்போ குரு பகவானுடைய பார்வை தர பலன்களை உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். குரு பகவான் ரெண்டாவது இடத்தை பார்க்குறாரு. இதில் குடும்பத்தில் மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தாருடைய பூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். அதே அளவு விமர்சனங்களும் வரும். எதிர்பார்த்தபடி பணவரவு இருக்கும். உறவுகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கி நல்லது நடக்கும். அப்புறம் அத்தியாவசிய பொருட்களை வாங்குவீங்க. இது வந்து குரு பகவானுடைய இந்த பார்வையால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன். இதை தொடர்ந்து குரு பகவான் நான்காவது இடத்தை பார்க்கிறாரு. இது வீடு பராமரிப்பு பணிகளை கவனம் செலுத்தணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பழைய சொத்தெல்லாம் விட்டு விட்டு புதிதாக பெரிய மனை வாங்குவீங்க. புதிய வாகனங்கள் வாங்குவீங்க. உடல் சோர்வு, வீண் அலைச்சல், டென்ஷன்லாம் வந்து விலகும். தாய்வழி சொத்தெல்லாம் உங்கள் கைக்கு வரும். அரசியல்வாதிகள் பரபரப்போடு காணப்படுவீங்க. இது வந்து குரு பகவானுடைய இந்த பார்வையால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன். அப்புறம் குரு பகவான் பன்னெண்டாவது இடத்தை பார்க்கிறாரு.
இதனால் மறைமுகமாக உங்களுக்கு பணவரவு வந்து ஏற்படும். அப்புறம் திடீரென்று பயணங்கள்லாம் கூட பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூடி வரும். அதன் மூலம் உங்களுக்கு ஆதாயங்கள்லாம் கூட பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் உண்டாகும். அரசு வழியில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அலட்சியம் கூடாது. இது வந்து உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக பார்வை பலனில் சொல்லப்பட்டிருக்கு. குரு பகவானுடைய பார்வையால் இந்த மாதிரியான பலன் உங்கள் ராசிக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் குரு பகவானுடைய நட்சத்திர சஞ்சாரத்தில் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ராசிநாதனும் ஆறாவது இடத்துக்கு அதிபதியான செவ்வாயின் நட்சத்திரத்தில் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை குரு பகவான் பயணிப்பார். அப்போ உங்களுடைய ஆளுமை திறனானது அதிகரிக்கும். தொட்டது எல்லாமே வந்து வெற்றியடையும். ஆனால் மறைமுக எதிர்ப்புகள் உருவாகும். வெளிப்படையாக சில கருத்துக்களை தெரிவிக்காமல் பொறுமையாக இருப்பது நல்லது. மன இறுக்கம், தூக்கமின்மை விலகும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் குரு சஞ்சாரம் செய்யும் போது இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். நெக்ஸ்ட் ராகுவுடைய நட்சத்திரத்தில் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை குரு பகவான் பயணிப்பார். அப்போ என்ன நடக்கும்னா தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது நல்லது. வீட்டிலலாம் அடுத்தடுத்த சுப செலவுகள் வந்து போகும். வீடு வாகன பராமரிப்பு செலவு அதிகரிக்கும். குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளியில் சொல்லி கொண்டிருக்கக்கூடாது. அப்போ தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்புறம் உங்களுடைய தன பூர்வ புண்ணியாதிபதியான குரு பகவான் உங்கள் நட்சத்திரத்தில் பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை குரு பகவான் பயணிப்பார். அப்போ குருவால் உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும்னா புது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வீங்க. பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும். அவர்களுடைய திருமணம் சிறப்பாக நடக்கும். புகழ் கௌரவம் இதெல்லாம் உயரும். ஸோ அந்த டைம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து இருக்குது. அப்புறம் குரு பகவான் கடகத்தில் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை பயணிப்பார். அப்போ எதிலும் வெற்றி உண்டாகும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். பிள்ளைகளுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலையெல்லாம் கிடைக்கும். அப்புறம் ஃபைனலாக குரு பகவான் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை மகரத்தில் இருப்பார். அப்போ குரு பகவானால் பிரபலங்களுடைய நட்பு கெட்டும். பேச்சில் கம்பீரமானது பிறக்கும். வாகனத்தை மாற்றுவீங்க. உடல்நலம் திருப்திகரமாக இருக்கும். இந்த மாதிரி குரு பகவானுடைய நட்சத்திர சஞ்சாரத்தில் இப்படிப்பட்ட பலன்லாம் கிடைக்கும். இதை தொன்று உங்களோட ராசிக்கு பொதுவாக வியாபாரத்தில் குரு பகவானால் பற்று வரவு உயரும். விளம்பர யுக்திகளை கையாண்டிங்கன்னா வாடிக்கையாளர்கள் அதிகமாவாங்க. கூட்டு தொழிலில் புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அரசுக்கு செலுத்த வேண்டியவற்றை முறையே செலுத்தி விடுங்க. புது ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கையெழுத்தாகும். இது வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு பொதுவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மேல் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீங்க. எனினும் அவரிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டாம். புதிய வாய்ப்புகள் யோசித்து ஏற்பது நல்லது. அப்புறம் கணினி துறையில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். கலைஞர்கள் உங்கள் திறமையால் சாதித்து காட்டுவீங்க.
ஆக மொத்தம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் பொதுவாக கிடைக்கும். இந்த குரு பயிற்சி உங்களோட ராசிக்கு என்ன சொல்ல வருதுன்னா, நிதானத்தோடு இருந்தீங்கன்னா இலக்கை எட்ட வைப்பதாக அமையும். அதனால் நிதானத்தோடு செயல்படுங்க. அப்புறம் உங்களுக்கு பரிகாரம் என்னென்னா, உத்திரமேரூர் காஞ்சிபுரம் செல்லக்கூடிய வழியில் திருப்புலிவனத்தில் அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய சிம்ம தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யணும். சிம்ம தட்சிணாமூர்த்தி அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய வைகபுரீஸ்வரர் உடனுரை அமிர்த குசலாம்பாவை வியாழக்கிழமையில் வணங்கணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா குருவால் நல்ல அருள் கிடைக்கும். இதை செய்யலைன்னா காது கேளாமல் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு உதவுங்க. நீங்கள் நினைத்தது நிறைவேறும். ஆக மொத்தம் இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு பரிகாரம் செய்து குருவுடைய அருளை வந்து முழுசாக பெற்றுக்கோங்க. இதுதாக வந்து உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இது நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் விருச்சிக ராசிக்காரர்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.